விந்து மட்டுமே ஒன் ஃபிஃப்டி சிசிங்கிறது பாசிபிளி அது தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கலாம். இது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக். ஸோ இளைஞர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி போட்டுருங்க. இந்த வந்து இந்த பொண்ணை வந்து வெறும் ரேப்ங்கிறது மட்டும் அவங்களுடைய நோக்கம் இல்லை.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். கொல்கத்தா மருத்துவரோட மரணத்துல பல திடுக்கிடும் உண்மைகள் இப்ப வெளிவந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை பத்தி டாக்டர் ராஜ்குமார் சாரோட நம்ம வந்து விவாதிக்க இருக்கிறோம். குறிப்பா இந்த சகோதரியோட உடம்புல நூற்றி ஐம்பது மில்லிகிராம் விந்து அணுக்கள் இருந்ததான தகவல்கள் எல்லா மீடியாக்கள்லையும் வந்துட்டு இருக்கு. நிறைய நியூஸ் பேப்பர்ல கூட அந்த தகவல் வெளி வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே ஒரு மருத்துவரா நீங்க என்ன சார் இந்த விஷயத்துல நினைக்கிறீங்க? இதுல நூற்றி ஐம்பது மில்லிகிராம் அப்படிங்கிறது உண்மையா இல்ல உண்மைக்கு புறம்பான தகவலா இருக்கா?
ரொம்ப thanks Bipin இதெல்லாம் கேட்டதுக்கு. முதல் முதற்கண் எல்லாத்தையும் சொல்லணும்னா, நேயர்கள் வந்து இது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக். ஸோ இளைஞர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி போட்டுருங்க. அவங்க இதெல்லாம் பார்த்து ரொம்ப மனசு ரொம்ப வேதனைப்படுவாங்க, எஸ்பெஷலி யங் கேர்ள்ஸ். ஸோ இன்னைக்கு தான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒரு மருத்துவருங்கிற முறையில இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நம்ம பார்த்தோம்னா பல விஷயங்கள் இதுல தென்படுது. ஒண்ணு, இந்த வந்து இந்த பொண்ணை வந்து வெறும் ரேப்ங்கிறது மட்டும் அவங்களுடைய நோக்கம் இல்லை. பொண்ணுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கறதுக்கு அவங்க நோக்கம் வந்திருக்கு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு தட்டு தட்டுனா சசியமா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்புறம் இந்த ரே ரேபிஸ்ட் வந்து பலாத்காரம் செய்வாங்க. இந்த பெண்ணுக்கு வலது கண்ணம், இடது கண்ணம், வலது கழுத்து, இடது கழுத்து, மண்டையில எல்லாம் சேர்த்தா ஒன்பது பத்து பயங்கர வலி கொடுக்கக்கூடிய ஆன்டிமார்டம் வூண்ட்ஸ். அதாவது சில சம் சைக்கோஸ் வந்து கொலை பண்ணிட்டு அப்புறம் கழுத்து வச்சு கொல்லுவாங்க, அப்புறம் ரேப் பண்ணுவாங்க, அப்புறம் அடிப்பாங்க. இது அப்படி இல்லை. பாவம் இந்த பொண்ணுக்கு உயிரோடு இருக்கும்பொழுது மண்டையில ரெண்டு கன்னங்கள்லையும் கண்ணு கிட்ட கண்ணை புடுங்கி இருக்காங்க, கழுத்து, இது எல்லாமே ஆன்டிமார்டம் வூண்ட்ஸ். அதாவது அந்த சதைகள் தசைகள் ஒரு அடிக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் காட்டும். அது called physical reaction of the tissues. அதுக்கு வந்து இந்த ஆதாரம் இருக்கு. அப்படின்னா அந்த அடி வாங்கும்போது அந்த சதை வந்து உயிரோடு இருந்திருக்கு.
உயிருடன்.
ரொம்ப பாவமான விஷயம். ரெண்டாவது, யூட்ரஸ்ல வந்து இது நிறைய விந்து இருந்திருக்கு. அந்த யூட்ரஸும் விந்தும் சேர்த்து நூற்றி ஐம்பது கிராம் வந்திருக்கு. ஒரு யூட்ரஸோடைய
ஆனா விந்து மட்டும்
விந்து மட்டுமே ஒன் ஃபிஃப்டி சிசிங்கிறது பாசிபிளி அது தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கலாம். ஆனால் அந்த யூட்ரஸோட வெயிட் அலாம் விந்து, ஆனால் யூட்ரஸ் ஃபுல் ஆஃப் சீமன் வந்திருக்கு.
ம்.
அதாவது ஒரு மனிதன், இதெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவ் இஷ்யூஸ், பட் பார்த்து உண்மையை உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு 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 கோர காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மனிதனோட ஒரு மூணு நாலு வாட்டி ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அப்படி வரலாம், அல்லது பல மனிதர்கள் பண்ணா வரலாம். ஆனா அல்லது தனியா ஒரு மனிதன் ஒரு நாலஞ்சு நாளா பண்ணி அது கொண்டு வந்து உள்ள போட்டாலும் வரலாம். ஆனா யூட்ரஸ் ஃபுல் ஆஃப் விந்துங்கிறது உண்மைதான். யூட்ரஸும் விந்துவும் சேர்த்து நூத்தி ஐம்பது சிசி அப்படின்னா கூட ஒருவேளை விந்துவோட வெயிட் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது கிராமா இருக்கலாம். ஆனா அது கூட ரொம்ப ஜாஸ்தி. ஒரு ஒரு மனிதன் ஒரு முறை பலாத்காரம் பண்ணா இது மாதிரி வராது.
வராது.
அதை நம்ம யோசிக்கணும். பல மனிதர்கள் விந்து இருக்கா? பட் இனிமேல் அந்த டிஎன்ஏ டெஸ்டிங் பண்ணா வந்துடும். அதெல்லாம் அந்த விந்து வந்து பல மனிதர்களோட விந்துனா அந்த டிஎன்ஏ வெவ்வேறா இருக்கும், அல்லது ஒரு மனிதன் தான் தெரிஞ்சிடும்.
வந்துரும்.
அது நம்பர் டூ. நம்பர் த்ரீ, இந்த பலாத்காரம் செய்வது நாங்கள் நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தோம், ஒருவேளை இந்த ட்ரக் மாஃபியா பத்தியும் இந்த ஆர்கன் டிராஃபிக்கிங் மாஃபியா பத்தி இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணதுனால பாவம் கொலை பண்ணி அப்புறம் வெறும் ரேப் மாதிரி அதுக்கு சித்தரிச்சுட்டாங்களோன்னு பார்த்தோம். ஆனா இந்த ரேப் செய்யும் பொழுது பாவம் இந்த பெண்ணுக்கு அந்த உயிரோட தான் இருந்திருக்காங்க. ஏனென்றால் அந்த ஜெனிட்டாலியா என்று சொல்லக்கூடிய உயிரின இடங்கள்ல கூட ஒரு பலாத்காரம் ஃபோர்ஸிபிள் என்ட்ரி ஆகும்போது அந்த இடத்துல பல காயங்கள் ஏற்படும். அந்த காயங்கள் எல்லாமே உயிரோட இருக்கும்பொழுது அந்த காயங்கள் எந்த வித ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அந்த அளவுக்கு
ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வா இதா இருந்திருக்கு.
வலி கொடுக்கணும், வலியோட இருக்கணும், ப்ளீட் ஆகணும், அதோட நாங்கள் ரேப் பண்ணோம். ஒரு ஒரு அனிமல்னு கூட சொல்ல முடியாதுங்க, மான்ஸ்டர் தான் சொல்லலாம். அதெல்லாம் ஒரு மிருகத்தனத்துக்கு மேல இருக்கிற ஒரு ஒரு அசுரத்தனம் காட்டியிருக்காங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கால்லையும் இருக்கு, ரெண்டு கையிலையும் இருக்கு. ஒரு தனி மனிதனால என்ன, அவன் எட்டு கால் பூச்சியா, ரெண்டு கால்லையும் பிடிச்ச மாதிரி இருக்கு, ரெண்டு கையும் பிடிச்ச மாதிரி இருக்கு, கழுத்தையும் பிடிச்ச மாதிரி இருக்கு. ஒரு மனிதனால ரேப்பும் பண்ணிட்டு ரெண்டு கையும் ரெண்டு காலும் க கையில அடி கழுத்துன்னு பண்ண முடியாது. ஸோ அப்படி நம்ம வந்து பார்த்தோம்னா டெஃபினட்டா பலர் ஈடுபட்ட ஒரு கொடூரமான ஒரு பலாத்காரம்ங்கிறது எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அனதர் பாயிண்ட் அனதர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜுரிஸ், அவ்வளவு இன்ஜுரிஸ். ஒரே ஒரு மனிதன் சினிமாவில் காட்டுற மாதிரி பெரு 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 பெருன்னு அடிச்சிருக்கலாம், அல்லது அஞ்சாறு பேர் ஒரே சமயத்தில் அடிச்சிருக்கலாம். அப்படி பார்க்கும்பொழுது காமனா சாதாரணமாக பார்க்கறது பலர் சேர்ந்து பண்றது தான். So multiple people are involved, possible multiple rape, பயங்கர ட்ராஜிக் பெயின் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பெயின் கொடுத்து கொலை பண்ணியிருக்காங்க.
அப்ப இந்த இவங்க கயவர்களோட நோக்கம் வந்து இவங்களோட ஏற்கனவே முன்விரோதம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மருத்துவமனை பத்தி இவங்கள்ட்ட நிறைய தகவல் இருந்திருக்கலாம், அதனால வந்து இந்த மாதிரி தாக்கப்பட்டிருக்கலாம், இந்த மாதிரி நாங்கள் நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு தகவல் கூட வந்துட்டு இருக்கு.
இங்க அது பார்த்தா கூட பலாத்காரத்துக்கு காரணம் வந்து என்னமோ அவங்களுக்கு வந்து பொண்ணு இல்லாம காஞ்சி போய் கிடந்தாங்க, ஒரு பொண்ணு கிடைச்சது பண்ணாங்க போல இல்லை. பாவம் இந்த இந்த மருத்துவருக்கு வலி கொடுக்கணும், அப்ப கஷ்டப்படணும், ஒரு முன் விரோதம் இருந்தா போலதான் இருக்கணும். அது வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டமால சொல்ல முடியுமா? யுகிக்க தான் முடியும். லாட் ஆஃப் இன்ஜுரிஸ் இன்ஃபிளிக்டட். அதாவது இன்ஜுரி வந்து ஒரு ஒரு போர்ல போகும்போது வெறும் அந்த பக்கம் அடிச்சு உதச்சி பலாத்காரம் பண்றது, வெறும் ஒரு பலாத்காரம், ஒரு பொண்ணுக்காக பலாத்காரம் பண்ணல, இது வந்து ஒரு கோபத்துக்கு.
கொடூரமா அவங்களை கொடுமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக
கரெக்ட் விபின், நீங்க கரெக்டா சொல்றீங்க விபின் ராஜ், கரெக்ட். கொடுமைப்படுத்துறதுக்காக செய்யப்பட்டது நம்ம ஓரளவுக்கு யுகிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மருத்துவருங்கிற முறையில் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு கடிதாசம் பார்த்தோன்னா
பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர்.
எங்களுக்கு பெரிய வரியா இருக்கு. ஏன்னா அறுபது சதவீதம் மருத்துவர்கள் பெண்கள். நான் ஒவ்வொரு வாட்டி இந்த நீட்டை பத்தி பேசும்போது தான் சொல்லுவேன், இப்ப பெண்கள் இந்த வாட்டி அறுபத்தி நாலு, ஆண்கள் முப்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, ஆண்கள் முப்பத்தி எட்டு, அது மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஏறக்குறைய அறுபது சதவீதம் மருத்துவர்கள் வருங்காலத்திலும் பெண்கள் தான். அதை விடுங்க, பல்லு நீங்க பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு சதவீதம் டென்டிஸ்ட் வந்து பெண்கள் தான்.
பெண்கள்
பிசியோதெரபிக்கு வாங்க எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் தான். அப்புறம் நீங்க வந்து நர்சிங் வந்தீங்கன்னா எண்பத்தஞ்சுல இருந்து எண்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் தான். அதாவது altogether sixty five to eighty five இவ்வளோ பெரிய ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் விமன் இருக்காங்க, இவ்வளோ பெரிய விழுக்காடு. இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது நமது பிரதமருடைய கடமை, நம்ம உள்துறை அமைச்சருடைய கடமை, நம்ம ஒவ்வொரு மாநில முதல்வரோட கடமை. அந்த ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது அவங்க கேட்கறது பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு கூட முப்பத்தி ஆறு மணி நேரம் ஷிஃப்ட் இருக்கு. இப்ப நீங்க வேற எந்த ட்ரைனிங்ல எடுத்துக்கோங்க, முப்பத்தாறு மணி நேரம் ஷிஃப்ட் சொல்லுங்க பார்க்கலாம் எதுல இருக்கான்னு. இந்த முப்பத்தாறு மணி நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரம்.
இருக்கிற
நாங்களும் அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவோம், திங்கட்கிழமை காலையில இருந்து ஒர்க் பண்ணுவோம், நைட்டு டியூட்டி இருக்கும். செவ்வாய்க்கிழமை நைட்டு முடிப்போம். நைட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு தூங்குவோம். புதன்கிழமை காலைல ஆரம்பிச்சா திருப்பி புதன்கிழமை நைட்டு பூரா இருக்கும். வியாழக்கிழமை நைட் வரைக்கும் இருக்கும். அப்புறம் திருப்பி அன்னைக்கு நைட்டு ஃப்ரீ. அப்போ ஒவ்வொரு வாட்டி வரும்போது தூங்குறதுக்கு மட்டும் தான் டைம் இருக்கும். அது ஒன் இன் டூ டியூட்டி. அப்புறம் அது ஒன் இன் த்ரீ ஆக்கிட்டாங்க. இப்போ ஒன் இன் ஃபோர் பண்றாங்க. அப்படி இருந்தும் முப்பத்தி ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ற ஒரே ஜீவராசி மனிதர்கள் மருத்துவர்கள் மட்டும்தான். அப்படி இருந்தும் அவங்களுக்கு வந்து ஒரு ரூம் கூட இல்லாம நீ வந்து செமினார் ஹாலில் படுத்துக்கோ, ஹாலில் கிளாஸ் எல்லாம் எடுப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஹாலில் ஓப்பனா ஒரு ஹாலில் கல்யாண மண்டபத்தை படுக்கிற மாதிரி ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாம அங்க சிசிடிவி இல்லை, என்ன நடக்குதுங்க இது?
அது கூட ரொம்ப கொடூரம். இந்த இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு அங்க இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அவங்களுடைய நடவடிக்கை அவங்களோட நடவடிக்கை சரியில்லாதனால அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல பெரிதாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது அதை பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
நிச்சயமா வெங்கட்ராஜ், இந்த மாநில அரசு வந்து அதோட அவங்களோட கடமையில வந்து ரொம்ப ஃபெயில் ஆயிட்டாங்க. இது வந்துச்சுன்னா முதல் விஷயம் என்ன பண்ணுவோம், யாரெல்லாம் அந்த நாலு மணி நேரத்துல உள்ள வந்தாங்க சிசிடிவில பார்த்தா தெரியும். அது எப்ப எப்படிங்க இவங்களும் சரி, இவங்களுக்கும் சரி, இந்த ஜெயலலிதா அம்மாவோடத்துக்கும் சரி, கரெக்டா சிசிடிவி மட்டும் வேலை செய்யாது. இப்ப நீங்க சிசிடிவி எதுக்கு? பிக் பாக்கெட்டுக்கு மட்டும் சிசிடிவி பிடிப்பாங்க. இந்த கொலை, கொள்ளை, பலாத்காரம் இதுக்கெல்லாம் மட்டும் சிசிடிவி மட்டும் தூங்கிடும். எந்த ஒரு சிசிடிவிலையாவது இதுதான் ஃபுட்டேஜ், இந்த எட்டு பேர் உள்ள வந்திருக்காங்க, ஆறு பேர் வெளில போயிருக்காங்க, ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது, அந்த ஒருத்தர் ஒருத்தருடைய ப்ளூடூத் அங்க விட்டுட்டு போயிருக்காங்க வேணும்னு. அந்த ப்ளூடூத்தை வச்சு எவ்வளவு ரெக்கார்ட்ஸ் எடுத்திருக்கலாம், எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை. சரி, நீங்க எடுக்கிறீங்க, பாதுகாப்பு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க, எடுத்துட்டு இருக்கோம் நான் சொல்லலாம், அது கூட சொல்லுவேன். மூணாவது, நடந்திருக்கு அடுத்த நாளே கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாலே யாரும் அங்க உள்ள வராத மாதிரி பண்றாங்க. நாலாவது, சூசைட் சூசைட் சூசைட், இது வந்து தற்கொலை, இது ஒரு கதை தெரியும்.
தடயங்கள் தடயங்கள் நிறைய அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கூட வந்துட்டு இருக்கு. அதுதான் நிறைய பேருக்கு கோபம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு பார்த்தாலே தெரியுது கொலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதை தற்கொலைன்னு சொல்றாங்களே அப்படிங்கிற கோபமும் இன்னைக்கு போராட்ட களத்துல காண முடியுது.
தற்கொலைன்னு சொன்னீங்கன்னா, அதாவது நான் சொன்ன எவ்வளவு வூண்ட்ஸ் இருக்கு, ரணம் ரணகளமா இருக்கு. ஒரு பொண்ணு தானாவே ஒரு முப்பது நாற்பது வாட்டி அடிச்சு வெட்டிக்கிட்டு அப்புறம் வந்து தற்கொலை பண்ணிக்குமா?
ம்.
அதே தன்னோட கண்ணை வந்து தன்னை பிடுங்கிக்குமா? பைத்தியக்காரத்தனமா இருக்கு இதெல்லாம். அதாவது அவ்வளவு முட்டாள்கள், மக்கள் எல்லாம் முட்டாள்கள். அவனுங்க என்ன வேணா பண்ணலாம், கொலை பண்ணலாம், தற்கொலை தற்கொலை.
ம். இந்த விவகாரத்தை இந்த விவகாரம் இருந்தாலும் பூதாகரம் ஆகலைன்னா ஒருவேளை அந்த ஆடிட்டோரியத்துக்குள்ளேயே இது மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க. இதை பத்தி நான் கூட ஒரு ரிப்போர்ட் கேட்டேன், ரிப்போர்ட் படிச்சு அப்படி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. தற்கொலை நீங்க சீக்கிரமா கிரிமேட் பண்ணுங்க. அது என்ன பின்ன அவங்க பேர பெற்றோர்கள்கிட்ட சீக்கிரமா எரிச்சிருங்கன்னு சொல்றது, நீங்க யார் உங்களை எரிக்கிறதுன்னு சொல்றதுக்கு? போஸ்ட்மார்ட்டம் அனு அனுப்பாம எந்த வித சுத்தி இருக்கிற அவ்வளவு ஆதாரத்தாலும் இருக்கு, எல்லாத்தையும் தரவுகள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. நான் கேள்விப்பட்ட முதல் ரேப் இதுதான். ஒரு இடத்துக்குள்ள போய் ரேப் பண்ணிட்டு வெளியில வந்து அந்த பொண்ணோட காருக்கு போய் விண்டோ அந்த எல்லா ஜன்னலையும் உடைச்சு உள்ள ரான்சாக் பண்றாங்க. யாராவது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பலாத்காரம் பண்ணிட்டு அப்புறம் கரெக்டா கார் பார்க்குக்கு போய் அந்த பொண்ணு பொண்ணோட காரை மட்டும் அடிக்கிறாங்க. அது இந்த கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது தற்கொலை. தற்கொலை நடந்திருக்குதுங்க.
தற்கொலை.
அதாவது நியாயத்துக்கும் நீதிக்கும் அங்க தற்கொலை நடந்திருக்கு, அதான் நடந்திருக்கு.
மானத்துக்கும் தன்மானத்துக்கும் தற்கொலை, அதுதான் வெஸ்ட் பெங்கால்ல. அண்ட் இதை அது கவர் பண்றதுக்கு வந்து இவங்களே அஜிடேஷன் பண்ணி இந்த பொண்ணை பார்த்து ஓகே, இது இந்த கொலையை அந்த பார்த்து கோவப்பட்டுட்டு வந்தவங்க எல்லா ஆதாரத்தையும் அடிச்சு தூக்கிட்டாங்க. என்ன மாதிரி கதை விடுறாங்கப்பா. நாளைக்கு காலையில suo motu supreme court suo motu cognizance, நீ என்ன சொல்றது, நாங்க போய் நாங்களே நடத்துறோம்னு சொல்லி வராங்க. எனக்கு ஒரே ஒரு வரி என்னன்னா, ஒரு பெரும்பாலும் இந்த ஆதார ஆதார தரவுகள் அத்தனையும் இவங்க காலி பண்றாங்க. எப்படி அவங்க கார்ல இருந்து என்ன போச்சுன்னு தெரியல. அந்த பாவம் அந்த பிள்ளை வந்து அதோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லியிருக்கான், நான் வந்து ஆதாரம் எல்லாம் தயார் பண்ணிட்டு வரேன், என்னெல்லாம் இங்க நடக்குதுன்னு. அது எல்லாத்தையும் எடுத்திருப்பாங்க, நிச்சயமா எடுத்திருப்பாங்க. ஸோ ஒரு சினிமால வர்ற ஒர்ஸ்ட் வில்லன்ஸோட ஒரு மோசமான அளவுக்கு உயிரை காப்பாத்தி முப்பத்தி ஆறு மணி நேரம் தூங்காம வேலை செஞ்ச ஒரு பெண் மருத்துவரை கொடூரமா பலாத்காரம் பண்ணி கொன்னு அதை தற்கொலைன்னு சொல்லி சீக்கிரமா எரிச்சிருங்கன்னு சொல்லி அத்தனை தரவுகளையும் வைப் அவுட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம சும்மா இருந்தோம்னா ரஜினிகாந்த் தொண்ணூத்தி ஆறுல சொன்ன மாதிரி ஆண்டவனே இந்தியாவை காப்பாற்ற முடியாதுங்க. நாங்க ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோங்க.
ஒரு
விபின், முடிஞ்சா சொல்லுங்க, கன்னியாகுமரி தூத்துக்குடி எல்லாரும் வாங்க, இங்க வள்ளுவர் கோட்டத்தை வைக்க போற அடுத்த அஞ்சாறு நாள்ல எல்லா பெண்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சு இது வந்து ஒரு இதை வந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சி எழுச்சி பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாரும் எல்லாரும் இமெயில் அனுப்பணும், அஞ்சு பேருக்கு அனுப்பணும், பிரதமருக்கு, குடியரசுத் தலைவருக்கு, ஸ்பீக்கருக்கு, சட்டத்து சட்ட அமைச்சருக்கு, மினிஸ்டர் அண்ட் சீஃப் மினிஸ்டர் எல்லாரும் சொல்லி பல மாற்றங்கள் கொண்டு வரணும். அதாவது இனிமேல ரேப் அண்ட் மர்டர் நடந்தாலே அவனுக்கு மரண தண்டனை தான், மரண தண்டனை கொடுத்தே ஆகணும். அம்பேத்கருக்கு பிறந்த நாள், சர்தார் பட்டேலுக்கு பிறந்த நாள், நேருவுக்கு பிறந்த நாள் அனுப்பி விடக்கூடாது. ரேப் அண்ட் மர்டர்னா முக்கால்வாசி முஸ்லீம் கண்ட்ரீஸ்ல அவ்வளோ நல்ல விஷயம். நீட்டா எல்லாரும் நாளும் பிஸ்மில்லான்னு சொல்லி தூக்கிடுவானுங்க. முண்டம் தனியா இருக்கும், தலை தனியா இருக்கும். நான் பல வீடியோஸ் நானே பார்த்துருக்கேன், சவுதியில பண்றது, துபாயில பண்றது. இங்க எப்ப பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்பதான் நம்ம பெண்கள் வந்து சந்தோஷமா பயப்படாம நடப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஆறு வாரம்குள்ளார ரேப்புங்கிறது யூஸ்வலா டக்குன்னு பிடிச்சிருவாங்க. ஆறு வாரம்குள்ளார ஜட்ஜ்மெண்ட் வரணும். வாய்தா வாய்தான் வாங்கிட்டு பத்து வருஷம் இருக்குது, பதினஞ்சு வருஷம் இருக்குது, இது வரக்கூடாது. நான் என்ன சொல்றேன், பத்து வருஷம் வரைக்கும் உள்ள போடணும். இதுக்கு மட்டும் இந்த அம்பேத்கர் பிறந்த நாள், நேரு பிறந்த நாள், காந்தி பிறந்த நாளுக்கு இவங்களை வெளியே விடக்கூடாது. இது மாதிரி இப்ப ரேப் பண்ணாலே நம்ம ஊர்ல பயங்கரமாகும்டான்னு என்னைக்கு நம்ம நினைக்கிறாங்களோ அன்னைக்குதான் நம்ம பெண்கள் நம்ம வீட்டுல வளர்த்து கொஞ்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஏ என் பொண்ணுடா சொல்ற சொல்ற அந்த பெண்களை காப்பாற்றணும். இது வந்து நான் வந்து உங்க விபின்ராஜ், இது ஊர் பூரா போகணும், மக்கள் எல்லாரும் கேட்கணும். பெண்களோட எழுச்சி இந்த நிர்பயா நம் டூ பாயிண்ட் ஜீரோவோட நிக்கட்டும், வேற எந்த ஒரு பொண்ணுக்கும் இது நடக்கக்கூடாது. விபின்ராஜ், பிஎம் அதாவது போஸ்ட்மார்ட்டம் பத்தி பேசணும், இன்னொரு பிஎம் பத்தியும் பேசலாம். நம்ம நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்காரு, சுதந்திர தினம் அன்னைக்கு ஒரு நாடை பத்தி பேசும்பொழுது நமது நாரி சக்தியாகிய பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இப்பேற்பட்ட கொடூரமான குற்றங்களை செய் செய்பவர்களுக்கு அவங்க மற்றவர்கள் பார்த்து அஞ்சும்படி, மரண தண்டனை அவர்கள் பயன்படுத்தினா கூட மற்றவர்கள் பார்த்து அஞ்சும்படி சரியான சரியான தண்டனை கொடுக்கப்படும், நீங்கெல்லாம் பாருங்க அவர் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா. ரொம்ப இந்த விஷயத்த பத்தி எங்கள்கிட்ட நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. புதுசா வந்த புது அப்டேட்டுகள் என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய நேயர்கள் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி கவின்ராஜ். நல்லா.